ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சிட்சையிலும் அன்பு செய்கிற தேவனை குறித்து உங்களோடு பேச போறேங்க. வேத வசனத்தில் இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். யோபு அதிகாரம் 5 வசனம் 17. நாம் நேசிக்கிற பிள்ளைகள் தவறு செய்யும் போது தண்டிக்கிறோம். அதே போலதாங்க ஏசப்பா நம் தவறான வழியிலே நடக்கும்போது நம்மளை தண்டிக்கிற தேவனாய் இருக்கிறார். தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று வேத வசனம் சொல்கிறது. நாம் பிள்ளைகளை தண்டித்தாலும் அன்பு கூறுவது போல ஏசப்பாவும் நம்மை அன்பு கூறுகிற தேவனாய், நம்மை நேசிக்கிற தேவனாய், அரவணைக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும் என்று வேதவசனம் சொல்கிறது. எப்படி களிமண் காலால் மிதிக்கப்படுகிறதோ, தீயினால் புடமிடப்படுகிறதோ, புடமிடப்படும் போதுதான் அது ஒரு பாத்திரமாய் உருவெடுக்க முடியும். ஏசப்பா நம்மை பயனுள்ள ஒரு பாத்திரமாய் வாழ விரும்புறாங்க. நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாமல் இருப்போமா? கர்த்தர் நம்மளை நித்திய வழியில, ஜீவ வழியில நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து ஜீவ வழியில் நடத்துவாராக. ஆமென்.